நான் புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலை என்ற அபிவிருத்தி சபையின் செயலாளர். புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையை தொடர்ந்து கொண்டு நடத்துவதற்கு அங்கே இருக்கிற வைத்திய பொறுப்பதிகாரி மிகவும் சிரமப்படுற. 4 மணி அப்புறம் அங்கே போகிற நோயாளிகளுக்கு வைத்தியம் செய்ய முடியாமல் திண்டாடுற. இதை விட கிழமை கிழமை நடக்கிற கிளினிக் நோயாளிகளுக்கு மருந்து கொடுக்க சிரமப்படுற. அந்த நோயாளிகள் வந்து மயங்கி விழுந்து திரும்பி செல்கின்ற காட்சியை நாங்கள் அவதானிக்கிறோம். அவை என்ன புறப்பாடு கிடைக்குது. இதை விட வெளிநோயாளர் ஓபிடிக்கு வர நோயாளிகளுக்கு மருந்து கொடுக்க மாட்டாமல் ஒரு சில வைத்தியர்கள் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி சார் தொடர்ந்து 2-3 உங்களுக்கும் சார் நாங்கள் முறையீடு செய்திருக்கிறோம். அதே போல ஏனைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் முறையீடு செய்திருக்கிறோம். அதே போல ஆர்டிஹெச்சுக்கு முறைப்பாடு செய்து இதுவரையில சார் அதில் ஒரு முன்னேற்றம் இல்லை. இதே போலதான் மூங்கிலாறு வைத்தியசாலை நிலைமை. புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலை கிட்டத்தட்ட 40,000 மக்கள் பயன்பெறுகின்ற ஒரு வைத்தியசாலை. ஆகவே இந்த வைத்தியசாலையில் அவசரமான வைத்திய பற்றாக்குறையை, ஆளணி பற்றாக்குறையை ஈடு செய்கிறதுக்கு இந்த சபையில் ஒரு முறையான வேலை திட்டம் அல்ல தீர்வு கிடைக்க வேணும். நான் அபிவிருத்தி சபையின் செயலாளர் முறையில் வேண்டிக் கொள்கிறேன்.
கொடுத்ததுக்கு அதுக்குரிய ஏற்பாடு ஒன்றும் நடக்கலை. நாங்கள் புதுக்குடியிருப்பு சம்பந்தமான இப்போ சொல்லப்பட்டதில் அப்படி எடுத்து மாவட்ட நாங்கள் மாகாண இப்போ உண்மையிலேயே மாகாண இந்த மினிஸ்டத்தில் நாங்கள் மாகாண விட்டு நாங்கள் இங்கே செக்ரட்டரி வருவாங்க, இப்போ கவர்னர் அவங்களோட கேட்கறதுக்கு ஏற்பாடு. மாகாணத்துக்கு புதுக்குடியிருப்பு வைத்தியசாலை சம்பந்தமான இப்போ கதைச்ச அந்த இதை அப்படி மாகாணத்துக்கு கொண்டு மாவட்டம் எடுகேஷன் ஐயா, நாங்கள் மாகாணத்தில் வந்து கவர்னர்ல இருந்து செக்ரட்டரி எல்லாரும் வருவாங்க. அப்ப இது மாகாணத்துக்கு மாகாணத்துக்கும் செய்யலைன்றால் அவங்களுக்கு மத்தியிலிருந்து லைன் மினிஸ்டர்ல இருந்து இதுக்குரிய ஏற்பாடு ஆளுநர் டாக்டர்ஸ் மற்ற ஏற்பாடுகள் வரணும். நான் காய்ச்சிருக்கிறோம், ஆனால் அது கொஞ்சம் அங்கிருந்து இதாக இருக்குது. இப்போ வர்ற நாங்கள் மாவட்டத்தை கொண்டு போய் இங்கே ஹானரபிள் கவர்னர் எல்லாம் வருவாங்க தானே, அதில் நாங்கள் ஒரு தீர்மானத்தை எடுத்து நாங்கள்.